வணக்கம் மக்களே, இது எங்கள் pregnancy journey part eight video தாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவியாவோட அம்மா அப்பா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டேங்க. ஸோ அதாவது எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆடி நோம்பிக்கு கிளம்பிட்டதால் காவியா வந்துட்டு அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னங்காட்டி ஒரு சின்ன பர்ச்சேஸில் இறங்கிட்டோம். அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நீட்டாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடுமலையில் களம் இறங்கிட்டோம் மக்களே. அன்றைக்கி நாங்கள் ஒரு இறங்கின நேரம் பார்த்திங்கன்னா வெயில் பொல பொலன்னு பொழந்து எடுத்துருச்சு. கவினும் இருந்தான், அப்புறம் அச்சுக்குட்டி எல்லாருமே இருந்தாங்க. கவின் எங்களுக்காக சூடாக டீ எடுத்து கொடுத்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் உடுமலையில் செம்ம காற்று. சின்னதாக ஒரு கேம் போட்டிருந்தோம். கேம் போட்டிருக்கிற நேரம் பார்த்திங்கன்னா ஆடி நோம்பிக்கு வீடெல்லாம் வந்து சூப்பராக வலிச்சு விட்டுருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு ஜாலியாக அப்படியே காற்று வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப போர் அடிச்சுன்னு கவின் வந்து பட்டம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். இந்த பட்டம் என்னன்னு தெரில, பறக்கவே மாட்டேங்குது மக்களே. காற்று தான் அடிச்சதே தவிர பட்டம் பறந்த பாடு இல்லை. ஸோ ஃபைனலாக அதுவும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பக்தி மோடில் இறங்கிட்டோம். ஃபுல்லாக வந்து சாம்பிராணி புகை போடணும் அப்படின்னு காவியா சொன்னங்காட்டி உட்காந்து தீயெல்லாம் மூட்டி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்டோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.